நிறைவாக மீண்டும் எங்கூர்காரர் பரபரவென இயங்கிக் கொண்டிருப்பவர். தமிழ் சூழலில் இப்படியான எழுத்தாளர்கள் இயங்குவது தனிச்சிறப்பு. குருபீடம் சிறுகதை ஏற்படுத்திய அதிர்வலை தமிழ் சமூகத்தில் என்றும் நிலைத்திருக்கும் என்று சொன்னால் மிகையில்லை. தொலைக்காட்சி எழுத்தாளராக இப்பொழுது பரிமளித்துக் கொண்டிருக்கிறார். எழுத்தாளர் ஜா.தீபா அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சில எழுத்தாளர்களை வந்து நாம் உடனே படிக்கணும், அவங்க என்ன எழுதினாலும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா? எதையாவது மிஸ் பண்ணிட்டோம்னா ஒரு சின்ன பதட்டம் வரும். அது மாதிரி சில எழுத்தாளர்கள் எனக்கு உண்டு. அதில் ஒருவர் தமயந்தி அவர்கள். இப்போ இல்லை, எனக்கு வந்து நான் காலேஜ் படிக்கும்போது முதன் முதலாக தமயந்தி அப்படிங்கிற ஒரு பெயர் எனக்கு நான் கேள்விப்படுறேன். அவங்க ஒரு எழுத்தாளர் அப்படின்னு நான் கேள்விப்படும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா திருநெல்வேலியிலிருந்து வந்தவர்களுக்கு தான் தெரியும், ஒரு பெண் எழுதுகிறதுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமான ஒன்று. ஆணுக்குமே அது உண்டு, இருந்தாலும் கூட பெண்ணுக்கு ரொம்ப சிரமமான ஒன்று. இப்போ அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு முதல்ல படிக்கும்போது எனக்கு ஒன்றுமே புரியலை. அவங்களுடைய சாம்பல் கிண்ணம் தொகுதி எனக்கு புரியலை. மீண்டும் இரண்டு வருடங்களுக்கு கழித்து படிக்கும்போது கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருந்தது, எனக்கு பிடிக்கவும் செஞ்சது. அப்புறம் அக்கக்கா குருவிகள் நான் படிக்கிறேன். அவங்கக்கிட்ட வந்து நான் அப்பாயின்மெண்ட் கேட்டு, அவங்க அப்போ எஃப்எம்ல வேலை பார்த்தாங்க. ஒரு மதிய நேரத்தில் அவங்க ஒரு நிகழ்ச்சி பண்ணுவாங்க, தொலைபேசியில் நேரடியாக நம்ம பேச முடியும் அவங்கக்கிட்ட. நான் பொதுவாக அது மாதிரி நிகழ்ச்சியில் பேசுறதுக்கு நம்மளுக்கு ஒரு தயக்கம் கூச்சம் இருக்கும். ஆனால் எனக்கு என்னவோ அவங்கக்கிட்ட பேசணும், அப்படி இதை வச்சு நான் அன்றைக்கி ஒரு நாள் உங்ககிட்ட நிகழ்ச்சியில் பேசினேன்ல, நான் தான் அது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கணும், அவங்களுடைய கதைகளை அவங்கள்ட்ட நேரில் பேசணும். இதுதான் என்னுடைய ஆசையாக இருந்தது. அதே மாதிரி நான் அந்த தொலைபேசி நிகழ்ச்சியில் நான் பேசினேன். பேசி முடிச்சுட்டு அவங்கக்கிட்ட என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு மூலமாக நான் அவங்கக்கிட்ட பேசலாமான்னு கேட்கும்போது அவங்க முதல்ல ரொம்ப மறுத்தாங்க. அதுக்கப்புறம் வர சொன்னாங்க. நான் வந்து ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தேன், பெருசு பெருசாக கொஷின்லாம் எடுத்துகிட்டு அவங்களுடைய கதைகளெல்லாம் படிச்சுட்டு நான் போய் அவங்கள்ட்ட பேசுறதுக்கு போகும்போது நான் வந்து கேட்குறேன், அது அப்படி அந்த கதையில் இப்படி இப்படின்னு. ஆமாம், இல்லை, உங்கள் இஷ்டம், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அப்படி வயலும் வாழ்வும் மாதிரி தான் இருந்தது. நான் வந்து ஒரு கட்டத்தில் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல், பெண் எழுத்தாளர்கள்ல மேடம், என்ன பெண் எழுத்தாளர்கள் ஆண் எழுத்தாளர்கள்னு, பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள்னு, பெண் ஆண் குழந்தைகளில் பெண்கள், குழந்தைகளில் ஆண்கள், குழந்தைகள் எழுத்தாளர்களில் பெண், இப்படி சொல்லி பழகுங்க அப்படின்னு எனக்கு அதோடு அந்த கேள்வி முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன கேட்கறதுன்னே எனக்கு தெரில. இப்போ வரைக்குமே நான் அவங்க கிட்ட பேசும்போது பெண் எழு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு, இல்லக்கா எழுத்தாளர்களில் பெண் அப்படிம்பேன். எனக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியல இப்போ வரைக்கும். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு என்ன அப்படின்னா, சில காலகட்டம் வரைக்கும் அப்படி சொல்லணும்க்கா, நம்மளுக்கான அங்கீகாரம் நம்ம வந்து பெறத்தானே வேணும் அப்படின்னு நானும் அவங்க கிட்ட நிறைய முறை சொல்லியிருக்கேன், ஆர்கியூ பண்ணியிருக்கேன்.
ஆனால் அப்படி அது அவங்க சொல்கிற ஒரு பாயிண்ட் ரொம்ப சரி. எப்படி அப்படி சொன்னால், நீங்கள் தமயந்தி அவர்களினுடைய கதையை சொல்லும் பொழுது எங்கிருந்தோ நீங்கள் அம்பையை இழுத்துட்டு வந்துடுறீங்க, நீங்கள் எங்கிருந்தோ ஆர் சூடாமணி இழுத்துட்டு வந்துடுறீங்க, போனா போகுதுன்னு தீஜாவையும் கூப்பாராவையும் மற்றவர்களையும் நீங்கள் சொல்றீங்க. அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஒரு பெண் எழுத்தாளரை பற்றி சொல்லும்போது அதுக்கு முன்னாடி இருக்கிற பெண் எழுத்தாளர்கள் என்ன எழுதியிருக்கிறாங்க, அதிலிருந்து இவர்கள் எப்படி வித்தியாசப்படுகிறார்கள், அவர்களோடு இவர்கள் எப்படி ஒன்றி எழுதுறாங்க, இது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். யாருமே அப்படி ஆண் எழுத்தாளர்களுக்கு சொல்றது இல்லை, இல்லை இதற்கு முன்னாடி இவங்க இப்படி எழுதியிருக்கிறாங்கன்னு சொல்றது இல்லையே, ஏன் நீங்கள் பெண் எழுத்தாளர்களுக்கு சொல்றீங்க அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு எரிச்சல் எப்பவுமே இருந்தது. பொதுவாக தமயந்தி அவர்களினுடைய கதையில வந்து ஒரு நிறைய பேச முடியும். நான் எனக்கு ஒன்று தோணும், ஒரு துணிவு இருக்கும். அது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, கான்க்ளேவ் அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது. ஒரு ரெண்டு நாளில் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அது ஏற்கனவே வந்து கான்க்ளேவ் அப்படின்னு ஒரு நாவலாக ராபர்ட் ஹாரிஸ் எழுதி இரண்டாயிரத்தி பதினெட்டு அப்படின்னு நினைக்கிறேன் அப்போது வெளிவந்த ஒரு நாவல். அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து விற்பனையில் முன்னணியில் இருக்கிற நாவல். அது ஏன் அந்த நாவல் நிறைய விமர்சிக்கவும் பட்டது. சில இடங்கள்ல வந்து அதை பேன் பண்ணணும்லாம் கூட சொன்னாங்க. அது என்ன காரணம்னா, போப் அப்படிங்கிற ஒரு அந்த அந்த பொறுப்பில் இருக்கிறவர்களை நமக்கு தெரியும், அது எத்தனை பெரிய பொறுப்பாக இருக்குது. கத்தோலிக்கர்களுக்கு அவர் மிக முக்கியமான ஒரு நபர். அதெல்லாம் வேட்டிக்கன் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு இடம். அப்போ அந்த போப் இறந்து போன பிறகு, அந்த போப் இதில் வைக்கிறவங்க இறந்து போன பிறகு அடுத்த செகண்டு அங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பித்து அடுத்த போப்பு, இன்னொரு போப்பை உடனே அவங்க வந்து தேர்ந்தெடுக்கணும். அதற்கு வந்து ஒரு கான்க்ளேவ் பண்ணுவாங்க, கூட்டுவாங்க. அதில் நடக்கிற சதிகள், சட்டத்திட்டங்கள், அப்போது நடக்கிற அத்தனை விஷயங்களையும் பற்றி மிக வெளிப்படையாக பேசிய ஒரு நாவல். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், அந்த ரூம்குள்ளே அவங்க போயிட்டாங்க. அதாவது அந்த ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் அந்த ஆர்க் பிஷப்ஸ் வரும்பொழுது அவர்களை வந்து உள்ளே வச்சு பூட்டிடுவாங்க, வெளியில லிட்ரலி பூட்டிடுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து செல்ஃபோன் மு முதற்கொண்டு எந்த ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸும் அவங்க கிட்டே இருக்காது. அவங்களுக்கு டிவி பார்க்கறதுக்கு அவங்களுக்கு மறுத்துடுவாங்க. வெளி உலக செய்திகள் இவங்களுக்கு வரக்கூடாது, அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால இவர்களும் வெளி உலகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அதனால எல்லாத்தையுமே வந்து அடைச்சிடு மூடி வச்சிடுவாங்க. இதில் தான் அவங்க வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் தங்கி இருந்து, அந்த இரண்டு மூன்று மூன்று நாட்களும் அவர்கள் தொடர்ந்து மெடிடேஷன்ல இருந்து கடவுளோடு தொடர்பு படுத்தி கடவுள் வந்து யாரை உணர்த்துகிறாரோ அவரை போப்பாக தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறது தான் அங்கே உள்ள விதிமுறை. இதற்காக வந்து அவங்க இப்படியெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல உண்மையாவே கடவுள் சொல்லி தான் இவங்க ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிறது தான் அந்த கதை. அந்த நாவல் முழுக்கவே ரொம்ப சுவாரஸ்யமான நாவல். நாளை மறுநாள் வந்து ஏன் இதை வந்து நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அதற்கு ஈக்குவலானது அவங்களுடைய நிழலிரவு நாவல். அதில் டயோசிஷனை வந்து அவர்கள் கேள்வி கேட்கிற விதம், இது ரொம்ப துணிச்சல் வேணும்னு இந்த இடத்துல தான் நான் சொல்றது. திருச்சபையை கேள்வி கேட்பதற்கு ஒரு பெரிய மாபெரும் தைரியம் வேணும். அது கண்ணாடி வீட்டிலிருந்து கல்லெறிகிற மாதிரி.
பா நீங்கள் வந்து திருநெல்வேலியை வந்து இரண்டு பிரிவாக பிரிக்க முடியும். பாலத்துக்கு அந்த பக்கம், பாலத்துக்கு இந்த பக்கம். திருநெல்வேலிக்காரங்க இருந்தீங்கன்னா தெரியும். கொக்கரக்குளத்துக்கு அந்த பக்கம் வந்து அவர்களுடைய கலாச்சாரம், பாளையங்கோட்டையினுடைய கலாச்சாரம், பண்பாடு அதையெல்லாம் வே கொஞ்சம் வேறாக இருக்கும். எங்களுக்கு இந்த பக்கம் நீங்கள் வந்து ஜங்ஷன் டவுன் மாதிரியான இடத்துக்கு வந்தீங்கன்னா எங்களுடைய கலாச்சாரம் வேறையாக இருக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் நீங்கள் வந்து ஒரு பாலம் தான் எங்களை ட்வின் சிட்டிம்பாங்க, பாலம் தான் வந்து இணைக்கும் எங்களை. அப்போ அந்த கலாச்சாரத்தில் சார்ந்தவங்களுக்கு அவர்களுடைய திருச்சபை என்பது எத்தனை வந்து ஒரு காத்திரமானது, அவங்களுடைய வாழ்க்கையோட எத்தனை தொடர்புள்ளது அப்படிங்கிறது அங்கே நம்மளுக்கு எங்களுக்கு தெரியும். அப்போ அங்கே இருந்து அதை கேள்வி கேட்கிறது மாதிரி அவங்க நிழலிரவு நாவல் எழுதியிருக்கிறது சாதாரணம் இல்லை. அதில் வந்து ரத்னகுமாரி வந்து நோட்டீஸ் கொடுப்பாங்க சர்ச் வாசல்ல இருந்து, டயோசிஷன் போகும் பாதை தான் என்ன, நீங்கள் வந்து திருச்சபையை ஒரு தேவாலயத்தை நீங்கள் வியாபார கூடமாக்கி நீங்கள் இயேசுவே வியாபார பொருளாக்குறீங்கன்னு சொல்லி அவ்வளோ அவ்வளோ கோவப்படுவா அந்த அந்த பொண்ணு. அவளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி அப்படியானது. திருச்சபைக்கு நடுவுல வந்து சுவர் கட்டின வரலாறுலாம் உண்டு. அதை அவர்கள் வந்து பதிவு செய்திருக்கிறாங்க அவங்களுடைய நாவல்ல. நான் அவங்கள்ட்ட கேட்டேன், எப்படி நீங்க எழுதினீங்கக்கா, இது ஒன்றும் உங்கள்கிட்ட சொல்லலையா அப்படின்னு. அதற்கு அவர்கள் எதிர்கொண்ட எதிர்ப்புகளை சொன்னாங்க. அதுவே அவங்க தனி நாவலாக கூட எழுத முடியும். அவ்வளோ எதிர்ப்புகளை அவர்கள் அதுக்கு வந்து சந்திச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஒரு வந்து தொடர்ந்து இதை வந்து அவங்க எல்லா இடத்துலையும் கேள்வியாக முன்வைக்கிறாங்க. ஏ இயேசுக்கும் எனக்கும் தானே, அவருக்கு என்ன, அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரும் நானும் எனக்கு அவர் தோழர் போல அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அதுக்கு நடுவுல இருந்துட்டு இது எல்லா மதத்திலையும் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா முதல் கல்லெறியறது பெண்களாக தான் இருப்பாங்க, மதத்தினுடைய அவலங்களுக்கு எதிராக எல்லா இடத்துலையுமே. இங்கே வந்து ரத்னகுமாரி அங்கே எரியிற மாதிரி இவர்கள் நிறைய கல்லை கொண்டு வந்து மேலே எரிஞ்சு இருந்திருக்கிறாங்க. அந்த துணிவுக்கு எனக்கு வந்து தமயந்திக்காவை பாராட்டியே ஆகணும். அப்புறம் வந்து இவர்களுடைய பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமான பெண்களாக தான் இருப்பாங்க. புளிக்குழம்பு சாப்பிட்றவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து முருங்கைக்காயை இது பண்ணிட்டு, பெண்கள் முருங்கைக்காய் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு நாசுக்கு இருக்கும்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் அவங்க கதையில தான் இருக்காது. பெண்கள் எல்லாரையும் போல டைனோசர் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அது மாதிரி சாப்பிடுகிறவர்கள். அதுக்கப்புறம் வந்து எண்ணெயை தேய்ச்சிட்டு கொண்டையை தூக்கி மேலே போடுகிற பெண்கள் அந்த சமயத்தில் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத எக்ஸாக்டாக அவங்க எழுதுகிற விதமாக இருக்கட்டும். அது பிறகு வந்து ஒரு கதை, அந்த பெண் பெரிய அடி வாங்கிட்டு வந்திருப்பா. வாங்கிட்டு வந்து கண்ணாடி முன்னு நிற்கும்போது அதில் எழுதியிருப்பாங்க, அவளுடைய முகத்தை வந்து அதில் தேடுவா கண்ணாடியில். எவ்வளோ எனக்கு அது வந்து அதை படிச்சுட்டு ஒரு மாதிரி சிலிர்ப்பாக இருந்தது. அது ரொம்ப பழைய கதை. நான் நான் கல்லூரியில் படிக்கும்போதே அந்த கதையை படிச்சுட்டு எப்படி இப்படி எழுதிட்டாங்க அப்படின்னு எனக்கு தோண வச்ச ஒரு கதை. அவங்கள அதுக்கு அடுத்தடுத்து ஃபாலோ பண்ண வச்சதும் அந்த கதையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த இமேஜ் எனக்கு ரொம்ப அடிக்கடி எனக்கு கண்ணாடியில் பார்க்கும்போது இவங்களுடைய ஞாபகம் வருதுன்னா எனக்கு அந்த கதையினுடைய அந்த இமேஜ் தான் நினைவுக்கு வரும். அப்புறம் வந்து ஒரு கதையில் எந்த இடத்துல ஒருத்தங்க எதை எழுதுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் அந்த அந்தி வானின் ஆயிரம் வெள்ளி கதையை பற்றி பேசினாங்க.
அந்த கதை ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான கதை. தமயந்தி அவர்களினுடைய படைப்புகளில் ஆகச்சிறந்த அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, நான் நினைக்கிறேன் அந்த கதையை. அதில் ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த பெண்ணுக்கு வந்து மனநிலை பிறழ்ந்த பெண் அப்படின்னு எல்லாராலையும் முத்திரை குத்தப்பட்ட ஒரு பெண். அது என்ன காரணம் அப்படிங்கிறது அதில் இருக்குது. அந்த பெண்ணை வந்து நடு வீட்டில் வந்து நிற்க வைக்கிறாங்க, கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அவங்க சட்டுன்னு அவளுடைய நிர்வாணமாக நிற்கிறா. இதற்கடுத்து அவர்கள் எழுதினது தான், அந்த அறையில் சோஃபாக்கள் இருந்தன, இரண்டு புகைப்படங்கள் இருந்தன. பாலத்தை கடக்கும் ஒரு பேருந்து பாலத்தை கடக்கும் பொழுது எப்படி அந்த ஆற்றினை பார்ப்பார்களோ அப்படி அந்த பெண்ணின் உள்ளுறுப்புகளை பார்த்துவிட்டு கடந்தார்கள். இது எவ்வளோ ஒரு ஒரு வலிமையான ஒரு இடம் இது. அந்த இடத்துல எல்லாம் தான் இருந்தது, சேர் இருந்தது, இது இருந்ததுன்னு சொல்லிட்டு இதை அந்த இடத்துல அவங்க சேர்த்த விதம், இதை மாதிரி நம்மளை வந்து திகைக்க வைக்கிற, நம்ம யோசிக்க வைக்கிற, எங்கிருந்தோ எங்கேயோ கொண்டு வந்து சேர்க்க வைக்கிற அந்த யுத்தியும் அந்த அந்த எழுத்து வன்மையும் அவங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ். ஏன் திரும்ப திரும்ப நான் வந்து சில சமயங்களில் வந்து தமயந்திக்காவினுடைய கதைகளை வந்து தேடி நான் சில கதைகளை வந்து படிப்பேன். அதற்கு காரணம் இது மாதிரி வந்து ஒரு தடவை படிச்சிருப்போம், இந்த கதையை கதையாக புரிஞ்சு வச்சிருப்போம். இன்னொரு தடவை அதில் படிக்கும்போது அதோட நுவான்சஸ் தெரியும். நம்ம வாழ்க்கையோட ஒரு காலகட்டத்தில் அந்த அனுபவத்தோட ஒட்டி பார்க்கும்போது திரும்ப அந்த கதையை படிக்கும்போது அதோடைய முடிவு பாய்ச்சல் அதெல்லாம் இல்லை, அந்த முடிவு அப்படிதான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். மிக அவங்களுக்கு வந்து நியாயம் அநியாயம்லாம் பேச மாட்டாங்க. அந்த கக்கா கதையை பற்றி எல்லாரும் பேசினாங்க. அதில் வந்து ரெஜினாவுடைய பிரச்சனை என்ன, அவளுக்கு அவளுக்கு வந்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, தினசரி உங்கள் அப்பா வந்து இதுல வந்து கக்கா போறாரே, நான் போய் கழுவ வேண்டி இருக்குதே அப்படின்னு அவ நினைக்கிறா. இதுதான் கதையா அப்படின்னா இல்லை, இவர் அவருடைய மனைவியை எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கிறாரு ஒரு இடத்துல வரும். அந்த மனிதர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து சிகரெட்டால சூடு வச்சிருக்க மாட்டாரு, மாமியார் வீட்டுக்கு போன அடிக்க மாட்டாரு, அதுக்கப்புறம் வந்து சவத்தை கொண்டு போய் முட்ட மாட்டாரு பெண்ணை, அது எதுவுமே அவர் மனைவியை செஞ்சிருக்க மாட்டார். ஒன்னே ஒன்று அவர் பண்ணுவார். அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க வீட்டில இருந்து யாராவது வந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணுடைய அவங்களுடைய மனைவி வீட்டில இருந்து யாராவது வந்திருந்தாங்கன்னா வாங்க வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிடுவாரு. இந்த அம்மா பரிமாறுவாங்க. முதல் வாய் சாப்பிடுவாங்க. ரெண்டாவது வாய் சாப்பிடும்போது அவர் கேட்பாரு, உங்க சைட்லெல்லாம் பொண்ணுங்கள்லாம் இப்படி தான் பேசுவாங்களோ எதிர்த்து எதிர்த்து, அவங்களுக்கு சாப்பிட உள்ள இறங்குமா இறங்காதா அப்படியே நிற்கும். இவளுக்கு பதட்டமா இருக்கும், அடுத்து அவர் என்ன பேச போறாருன்னு. இது ரொம்ப நுட்பமான ஒரு ஒரு தாக்குதல் இல்லையா? ஆனா பின்னாடி அவர் மாறுறாரு. எப்ப மாறுறாரு, எப்ப அவருக்கு அவர் தன்னுடைய மனைவியினுடைய அன்பு தேவைப்படுது, எப்ப அவருக்கு தன்னுடைய மனைவியுடைய அருகாமை தேவைப்படுது அப்படின்னா படுக்கையில கிடக்கும்போது. அப்பவும் கூட அவர் என்ன நினைக்கிறார் ஒரு இடத்துலனா, இந்த என்னுடைய மனைவியா இருந்திருந்தா, அவ அவங்க இருந்திருந்தானா அவ முகம் சுளிக்காம பண்ணியிருப்பாள்ல, ஒருவேளை நான் நினைச்சேன் இவருக்கு உடம்பு சரியா இருந்து ஒரு மனைவி இருந்திருந்தாங்க அப்படின்னா இப்படி ஒரு கேள்வி அவருக்கு வந்திருக்குமா? இதை வச்சுதான் இந்த மொத்த கதையுமே நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு கதை என்பது அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சம்பவமோ அல்லது ஒரு கதாபாத்திரத்தினுடைய பார்வையோ அல்ல.
ஒரு எஃப்எம் ரேடியோவில் அவங்க வேலை பார்த்தாங்க. அவங்க எங்கெங்கே வேலை பார்த்தாங்களோ, என்னென்ன அனுபவம் இருக்கோ அதை அருமையாக கதையாக்க தெரிந்தவர்கள். அதில் வந்து இரண்டு பெண்கள் பேசிகிட்டு இருக்காங்க, தனக்கு பிடித்த பாடலை பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு கணம் ஒரு யுகமாக நினைக்கிறேன். பேசிகிட்டு இருக்கும்போது உள்ளே வர்ற ஒரு நிலைய அதிகாரியை பற்றி ஒன்று சொல்லியிருப்பாங்க. இது போகிற போக்கில் அப்படியே கடந்து போகிற ஒரு விஷயமா இருக்காது. ஒருத்தர் உள்ள அந்த நேரத்தில் வந்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதை நாம் எல்லாருமே கடந்து வந்திருப்போம் நம்ம வாழ்க்கையில், எல்லாருக்குமே அது இருந்திருக்கும். ஆனால் அதை கதையில் எங்கே கொண்டு வந்து வைக்கிறது, தன்னுடைய படைப்பில் அதை வந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது அவங்க ரொம்ப அற்புதமாக அருமையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அவர்களை முதல் முதல்ல படிச்சுட்டு யார் இவங்க அப்படின்னு தேடி போன பிரமிப்பு இப்போ வரைக்கும் எனக்கு உண்டு. அவர்கள் கடைசியில் விகடனில் ஒரு ஒரு கதை ஒன்று எழுதியிருந்தாங்க. நான் படிச்சுட்டு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். நான் ஒன்றுமே கேட்கல. அக்கா கதையை படிச்சிட்டேன்க்கா அப்படின்னு கன்னு ஒரே சிரிப்பு. நான் சொன்னேன், உங்களால் மட்டும்தான் இது மாதிரியான கதையை எழுதிட்டு சிரிக்க முடியும். ஏன்னா அந்த கதையில் அவங்க இருக்காங்கங்கிறது எனக்கு தெரியும். உங்களால் மட்டும்தான்க்கா சிரிக்க முடியும், அதுதானே இப்போ எழுதிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. எனக்கு யார் மேலே கோபம் வந்ததுன்னா, யார் மேலேயாவது வந்து ஒரு வன்மம் இருந்ததுன்னா நாம் என்ன செய்ய முடியும்? கத்தி எடுத்து குத்தவா முடியும்? எழுதி தொலைப்போம், எழுதி கொள்வோம் அப்படிம்பாங்க. அத்தனை கதைகளுமே, ஒவ்வொரு கதைகளுமே மிக முக்கியமானவை. தமயந்தி அக்கா வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லா கதைகளையும் பற்றி ஒரு ஆழமான பார்வையை கொடுத்துட்டாங்க இல்லையா? ஸோ ஆதி காலம் தொடங்கி இப்போ வரைக்கும் அப்படி எல்லாத்தையும் வரிசையாக சொல்லிட்டாங்க. ஸோ சொல்லப்போனால் அவங்க பார்த்து வியந்த விஷயத்துலேருந்து அப்படியே ஒன்று ஒன்றா அடுக்கிட்டாங்க. ஆனால் ஒரு சீட்டு வச்சுருந்தாங்க, அந்த சீட்டை கடைசி ஒரு நேரம் தான் பார்த்தாங்க, வரிசையெல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் மிஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு செக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை? ஓகே, ஆமாம். ஸோ அதான் கத்தி எடுத்து குத்தவா முடியும் அப்படின்னா அந்த ஒவ்வொரு கதைக்கு பின்னாலே ஒரு கதை இருக்குது. இதெல்லாம்.